வணக்கம் நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் ஒரு புதிய பரிமாணத்துடன் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். முந்தைய வீடியோக்களான வாழ்க்கை வாழ்வதற்கே பிரபஞ்சத்துடன் பேசலாம் என்ற ஒரு மன ஒழுக்கத்தை, மன நிலையை சரி பண்ணக்கூடிய அந்த காணொலியை பார்க்கவில்லைன்னா கொஞ்சம் அதை பார்த்துருங்க. இந்த காணொலியை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கைண்ட்லி சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஃபர்தராக நோட்டிஃபிகேஷனையும் எனேபிள் பண்ணிக்கிடுங்க. இந்த காணொலியை பிடிச்சிருந்தா அது மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறனால ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தராக எதனா வேணும்னா, இல்லை இதை பற்றின வீடியோக்களை பற்றின கமெண்ட்ஸ் இருந்தால் அதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த காணொளி மிக முக்கியமான காணொளி. இதுவுமே நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய காணொலியாக தான் இருக்கும் என்பதிலே எனக்கு சந்தேகமில்லை. இந்த காணொளியின் தலைப்பே வெற்றி நிச்சயம் என்று வைத்திருக்கிறேன். இது ஒரு 8லிருந்து 9 தொடராக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். முதலாவது தொடர் இது எல்லாமே ஜோதிட அடிப்படையிலும் நம்ம மன நல அடிப்படையிலும் வைத்திருக்கிறத வச்சுக்கோங்க மனசில். அதனால் காணொலி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு எனக்கு நம்புகிறேன். வெற்றி நிச்சயம் அப்படின்னா உடனே நமக்கு பழைய பாட்டு ஒன்று ஞாபகம் வரும். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டை கேட்கும் போதே மனதிலே எழுச்சி பொங்கிவிடும். அந்த அளவுக்கு அந்த கவிஞருடைய வார்த்தைகள் நமக்கு உத்வேகத்தை கொடுக்கும். ஏனென்றால் நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா வெளியில் யார் சொல்ல போகிறா? நமக்கு வெளியிலேருந்து யாருன்னா சொன்னால் அது கிரிட்டிசிசம்னு எடுத்துட்டுறோம். ஆனால் நம்மளே நம்ம வந்து பண்ணினா திறனாய்வுன்னு எடுத்துக்குவோம். அதனால் நம்மளை நம்ம திறனாய்வு செய்து கொண்டால் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு அது முக்கியமான காரணமாகும். அதுக்கு ஜோதிடத்தையும் நம்ம சேர்த்து கொண்டால் இன்னும் அடிஷ்னல் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஜோதிடத்தையும் இந்த மன வளத்தையும் சேர்த்துருக்கிறேன். இந்த வெற்றி நிச்சயம் அப்படின்னாக்க வெற்றிக்கு முதல் காரணம் யாருன்னாக்க சூரிய பகவான்.
ஏன்னா சூரியன் டெய்லி என்ன பண்ணுறாரு, கரெக்டாக அவர் டான்னு அவருடைய டயத்தில் ஆரம்பித்து அவருடைய சாயங்கால வேலையை கரெக்டாக வேலையை முடிச்சு கிளம்பி போயிடுறாரு. அந்த சூரியனை பார்த்து கொண்டு இருக்கும்போது நமக்கு சூரியன் போல பிரகாசிக்க வேண்டும் என்ற எண்ணம் வர வேண்டும். அதான் சூரியனுக்கு நமக்கு காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் வந்து அவர்தான் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது, தகப்பன், ஆத்மா அப்படின்லாம் சொல்லுவோம். இன்னும் கொஞ்சம் சொன்னால் கதி அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லையா? அதாவது எனக்கு கதி இல்லாமல் இருக்கேங்க, கதி கலங்கிட்டேங்க அப்படின்லாம் சொல்லுவோம் அந்த வார்த்தைகள்லாம். இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னாக்கா சூரியன் தான். அப்போ கதி கலங்கி விட்டது இல்லை, கதி இல்லாமல் போவதை நாம் சரி பண்ண வேண்டும் அப்படிங்கிறத ஒரு சூரியனை நம்ம பிடிச்சிக்க வேண்டும். அப்போ சூரியன் எப்படி நமக்கு சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும், நம்மளும் சிஸ்டமேட்டிக்காக இருந்துட்டாக்கா நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டு பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அது எப்படி மாற்றத்தை உண்டு பண்ணுவது அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. இந்த சூரியன் அப்படிங்கிற போது சூரியன் ஒரு ராசியிலே பிரவேசித்து அந்த ராசியை விட்டு வெளியே போகக்கூடிய பர் டே அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது மாதத்துக்கு உள்ளது ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கு போகும். ஆனால் ஒரு ஒரு லக்னத்துக்கும் அப்படி மாறிட்டே இருப்பாங்க அப்படின்னு கணக்கு. இப்போது சூரியன் வந்து ஒரு ராசிக்குள்ளர நமக்கு பிரவேசிக்கும் போது அவர் என்ன பண்ணுறாரு, 2 மணி நேரம் அந்த ராசிக்குள்ளே செயல்படுகிறார். ஒரு 6 மணிக்கு உதிக்கிற சூரியன் 8 மணிக்குள்ள ஒரு ராசிக்குள்ள இருப்பார். அவர் மேஷ ராசிக்குள்ள பிரவேசித்தானா 6லேருந்து 8 மணி வரைக்கும். அதுக்கு அடுத்தது 8லேருந்து 10 ரிஷபத்துக்கு போயிடுவார். இதை மைண்டில் புரிஞ்சுக்கோங்க. அப்போ 60 நிமிடங்கள் நமக்கு 1 மணி நேரம், 120 நிமிடங்கள் 2 மணி நேரம் எப்படின்னு நம்ம மனசில் எடுத்துப்போம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்கிறேன். அப்படி 120 மணி நேரம், 120 நிமிடங்கள், 120 நிமிடங்கள் நமக்கு வந்து சூரியன் தன்னுடைய ஒரு ராசி பயணத்தை வைத்து கொண்டிருக்கிறார். அப்போது 30 நிமிடங்களாக அதை மாற்றும் போது 4 பங்காக பிரிச்சுக்கலாம். 30 30 30 நிமிஷம்னு பிரிச்சுருக்கோம். நாம் செய்யக்கூடிய வேலைகளை ஒரு பிளானர் எழுதுவோம். இந்த பிளானர் எப்படின்னா, ஆஃப் அன் ஹவருக்கு நான் இந்த வேலை பண்ணணும், சிஸ்டமேட்டிக்காக நான் அன்டிஸ்டர்ப்டாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஆஃப் அன் ஹவர் பிளான் அப்படின்னு வச்சுக்கோங்க. 30 மினிட்ஸ் பிளான் அப்படின்னு 30 30 30 4 30 மினிட்ஸ் பிளான் எழுதுங்க. அப்போது ஒரு 2 மணி நேரத்துக்கு உங்களுக்கான வேலையை நீங்கள் குறிப்பெடுத்து கொண்டு விட்டீர்கள். இந்த வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்க. அப்போது அந்த வேலையை செய்யும்போது உங்களுக்கு ஒரு நாளைக்கு வேலை நேரம்னு கொடுக்கக்கூடியது 8 மணி நேரம். அந்த அந்த சாப்பாடு வேலையெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா ஒரு 7 மணி நேரம் கன்ஃபார்மாக நீங்கள் வேலை பண்ண முடியும். அப்போனா 3 ஸ்லாட் அப்படின்று வச்சுக்கலாமா? 3 ராசிக்குள்ளே சூரியன் பிரவேசிக்கும் காலங்கள் உங்களுடைய வேலை நேரமாக இருக்கும். அப்போனா 6 மணி நேரம் எஃபெக்டிவ் ஒர்க் அப்படின்னு இருக்கும். இந்த குறிப்பெடுத்த வேலையினால் இந்த எஃபெக்டிவ் ஒர்க்கை உங்களால் கொடுக்க முடியும்.
புரிஞ்சுதுங்களா? அப்போ பிளான் பண்ணும்போது அந்த எக்ஸலண்ட் மூமெண்ட் ஆஃப் எஃபெக்டிவ்னஸோட கொடுத்தோம்னா சூரியன் நமக்கு வேலை பண்ண ஆரம்பிச்சிடுவார். அடுத்தது சூரியனோட சேர்ந்தது புத்தி, புதன். ஏன்னா அந்த புத்தி இருக்கு, அது எப்பவுமே தன் வேலையை செய்யணும்னு ஆசைப்படும். யாருமே வேலை செய்யறதுக்கு போயிட்டு வேலை செய்யாமல் இருக்க போகிறதில்ல, வேலை செய்வோம். ஆனால் என்ன வேலை செய்யும்னு சாயங்காலம் யோசிக்கும் போது ஐயோ அந்த வேலையை விட்டுட்டேன், ஐயா இந்த வேலையை விட்டுட்டேனே ஒரு பெரிய பரபரப்பு இருக்கு இல்லையா? இதுக்கு தான் நோட் பண்ணிட்டு பண்ணுறது அப்படின்னு புதனை சேர்த்து கொண்டு வரலாம். இன்றைக்கி ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா Mercury always transit with sun அப்படின்னு தான் பார்ப்போம். சூரியனோடு சேர்ந்து தான் புதன் பயணித்து கொண்டிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது குழந்தை மாதிரி கூடவே போகும். புதன் புத்தி எப்பவுமே சூரியனோடு பொழிந்திரும், பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். புத்தி எப்பவுமே ஷார்ப்பாக இருக்கும், கூடவே போயிட்டுருக்கும். அப்போ புத்தியை கரெக்டாக கொண்டு வரணும்னா பேனா பென்சில் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. பேனா எழுதினீங்கன்னா இந்த புத்தி அந்த சூரியனோட கரெக்டாக கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியை கொண்டு வந்து விட்டுடும் அப்படிங்கிற முதல் ரூலை மைண்டில் வச்சுக்கோங்க. இதை மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் வெற்றி நிச்சயம் அப்படின்னு வந்துடும். அப்புறம் அந்த பாட்டுடைய அடுத்த வரி இருக்க, மாபெரும் சபதை நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாசு குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் அப்படின்னு சொல்றது இல்லையா? அந்த வரிக்கு நீங்கள் கரெக்டான பர்சனாக அமைந்து விடுவீர்கள். அதனால் முதலிலே பிளான் பண்ணுங்க, எழுதுங்க, டைம் ஸ்லாட் பண்ணுங்க. இதுதான் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்கில் Time Management அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னா ஃபேக்ட்ரி ஆக்ட் பிரகாரம் தான் டைம் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இதை பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே உங்கள் வாழ்விலே நீங்களே பார்க்கலாம் மாற்றங்களை. வாழ்க வளத்துடன்.